தொடர்ந்து எஸ்ஏஆர் நினைவு இலக்கிய விருது பெறக்கூடிய இன்னொரு நூலினுடைய பெயர் கற்குளம். அந்த நூலை எழுதிய எழுத்தாளர் நர்சிம் அவர்கள் இந்த மேடையை அலங்கரிக்கிறார். நன்றி ஐயா. இந்த நூல் குறித்த உரை நிகழ்த்துவதற்கு மூன்று பெருமக்கள் இந்த அரங்கில் வந்திருக்கிறார்கள். முதலாவதாக கண்மணி ராசா அவர்கள் கற்குளம் சிறுகதை நூலை பற்றி பேசுவதற்காக வருகிறார். உங்களுடைய கரவொலிக்கு இடையே.
இந்த நாடோடி படத்தில் ஒரு காட்சி இருக்கும். அதாவது என்னென்னா, சமுத்திரக்கனியும் கூட இரண்டு துணை நடிகர்களும் கதாநாயகியை கடத்துறதுக்காக கோயம்புத்தூர் போயிருப்பாங்க. அவங்க தெரியாத பிரதேசம் அவங்களுக்கு. மூணு பேரும் அந்த திண்டுக்கு வெளியே நிற்பாங்க. சமுத்திரக்கனி சொல்லுவார், ஏ இறங்குப்பா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்க ஆளை சொல்லுவார். அந்த துணை நடிகர் அடுத்து இருக்கவனை பார்த்து ஏ இறங்குடா அப்படிம்பார். அந்த மூணாவது துணை நடிகர் அந்த பக்கம் பார்த்து இறங்குடா பாருங்கிட்டு யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி சமுத்திரக்கனி மாதிரி முதல்ல பேச வேண்டிய மணிமாறன், ஏய் நீ பேசப்பான்னு தீனை கிளப்பி விட்டுருக்கிறாரு. தீன் என்ன பண்ணியிருக்காரு, ஏய் நீ பேசப்பான்னு என்னைய கிளப்பி விட்டாரு கடைசியாக இருக்கால. நானும் சரி அடுத்து யாராவது இருப்பாங்கன்னு இறங்குப்பான்னு சொல்கிற பார்த்தா யாரும் இல்லை. அதனால் கடைசியாக பேச வேண்டிய கண்மணி ராஜா முதல்ல வந்திருக்கிறேன். ஒரு மகிழ்ச்சியான நிறைவான விழா இது. மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிற அற்புதமான விழா இது. நேரடியாக விஷயத்துக்கு நான் வந்து விடுகிறேன். ஒவ்வொரு முறையும் இது மூன்றாவது ஆண்டு. முதல் முறை வந்து சந்தனத்தம்மை நாவலுக்காக எம் எம் தீன் அவர்களுக்கு இவ்விருது வழங்கப்பட்டது. இரண்டாம் ஆண்டு தப்பரும்பு கவிதை நூலுக்காக பிரிமியா கிராஸ்வின் அவர்களுக்கு இந்த நூல் இந்த விருது வழங்கப்பட்டது. இப்போது மூன்றாவது ஆண்டாக சிறுகதை என முடிவு செய்து நர்சிமின் கற்குளம் நூலுக்கு நாம் அந்த விருது வழங்குகிறோம். மூன்று ஆண்டுகளும் விருது பெறுகிற நூல்களுக்கும் கண்ணனுக்கும் ஒரு தொடர்பு இருந்து கொண்டே இருக்கிறது நான் கவனித்த வரையில். முதலாவது விருது பெற்ற சந்தனத்தம்மை நாவல், கண்ணனுடைய தந்தையார் எஸ் ஏ ராஜேந்திரன் அவர்கள் இருக்கன்குடி கோயில் பூசாரி. முதன் முதலாக அவர்தான் இருக்கன்குடி அம்மனுக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் செய்து இருக்கன்குடி அம்மனை சந்தனத்தம்மையாக மாற்றி இருக்கிறார். ஆக முதலாவது பரிசு பெற்ற நாவல் சந்தனத்தம்மை. இரண்டாம் ஆண்டு பரிசு பெற்ற நூல் வந்து பிரிமியா கிராஸ்வினின் தப்பரும்பு. பிரிமியா கிராஸ்வின் எப்படிப்பட்ட பெண் என்றால், எப்படிப்பட்ட கவிஞர் என்றால், கொண்டாட்டங்களையும் குதூகலங்களையும் கண்டு பயந்து போய் மேஜைக்கடியில் ஒளிந்து கொள்ளுகிற ரெண்டு கால பிராணி நான் என்று அவர் தன்னை பற்றி பிரகடனப்படுத்திக் கொள்வார். கிட்டத்தட்ட நமது கண்ணனும் அப்படித்தான், கொண்டாட்டங்களுக்கும் குதூகலங்களுக்கும் தன்னை உட்படுத்தாமல் ஒளிந்து கொள்ளுகிற ஒரு மனிதன். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நரசிம்மோட கற்குளம் நூல். அவர் நரசிம்மோட அந்த கற்குளம் அந்த வார்த்தைக்கு கீழே மீசை அரும்பும் காலம்னு போட்டிருக்கும். அப்பாவுக்கும் மகனுக்குமான அந்த பதிமூணு வயதிலிருந்து இருபது வயதிலுக்கு உண்டான அந்த முரண்பாடுகளை மையமாக வைத்து பேசுகிற நூல் அது. அப்படிப்பட்ட ஒரு நூலுக்கு அப்பாவின் நினைவாக ஒரு விருது கிடைத்திருக்கிறது. ஆக மூன்று விருதுகளுமே ஏதோ ஒரு வகையில் கண்ணனோடு தொடர்புடையதாக இருந்து கொண்டிருக்கிறது.
அன்புக்குரியவர்களே, நம்ம வாழ்க்கையை எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா, நீங்கள் எனக்கு இதை பார்த்த பிறகு தான் தோணுது, அந்த மீசை முளைத்த காலம்னு போட்ட உடனே தான் யோசித்து பார்த்தேன். மீசை முளைத்த காலம்னா அதுக்கு முன்னாடியும் பின்னாடி என்ன காலம்னு யோசித்து பார்க்குறப்ப எனக்கு தோணுது, மனிதன் பிறந்த உடனே வர்றது வந்து சொல் முளைத்த காலம். குழந்தைக்கு எப்போ சொல் பிறக்குதோ அது ஒரு காலம். தன்னோட மழலை வாயால் அம்மா அப்பான்னு சொல்கிறது ஒரு காலம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பல் முளைத்த காலம். குழந்தைக்கு பல்லு முளைச்சிச்சுன்னா அதுக்கப்புறம் வேறு வேறு சேட்டை செய்யும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கால் முளைத்த காலம். குழந்தைக்கு கால் முளைச்சிச்சுன்னா ஒரு இடத்துல நிற்காது, வீடு முழுக்க குடு குடுன்னு ஓடிக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் முக்கியமான காலம் வால் முளைத்த காலம். சேட்டை பயங்கரமான சேட்டை செய்வாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீசை முளைத்த காலம், ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு பிறகு வருது. அதற்கப்புறம் நீங்கள் இப்படியே யோசிச்சு போனோம்னா ஆசை முளைத்த காலம், பிறகு காதல் முளைத்த காலம், கவலை முளைத்த காலம், கடன்கள் முளைத்த காலம், நோய்கள் முளைத்த காலம். சரியாக இதுக்கு என்ன தான் முடிவுனா கடைசியாக புதைமேட்டில் புல் முளைத்த காலம். அதில் போய் தான் நம்மளோட வாழ்க்கை முடிவடையுது. இப்படிப்பட்ட காலத்தின் நடுவில் மீசை முளைத்த காலத்தை பற்றி நர்சிம் பேச வந்திருக்கிறார். நீங்கள் நான் இங்கே இருக்கிற எல்லாருமே நம்ம வாழ்க்கையில் போர்ஜரி கையெழுத்து போட்டவங்க தான். போர்ஜரி கையெழுத்து நம்ம எல்லாருமே போட்டிருக்கிறோம். எப்போ போட்டிருக்கிறோம்? அப்பாவுக்கு மார்க், அப்பாட்ட மார்க்கை காமிக்க பயந்து போய் நம்மளோட ரேங்க் கார்டில் எல்லாருமே போர்ஜரி கையெழுத்து போட்ட ஆளுங்க தான் இங்கே உட்காந்துருக்குறோம். ஆக எல்லாருமே போர்ஜரி கையெழுத்து போட்ட ஆளுங்க தான் உங்களுக்கு போட்டிருப்போம், நம்ம போட்டிருப்போம் உங்களுக்கு. அப்படின்னா நல்ல மார்க் எடுத்திருப்பீங்க போட்டிருக்கிறவங்களுக்கு. ஆக அந்த பதிமூணு வயசுலேருந்து இருபது வயசு வரைக்கும் நாம் செய்கிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுக்கு பயந்து, அப்பாவுக்கு கண்படாமல், அப்பாவுக்கு தெரியாமல் செய் வளர்கிற செய்கிற காலகட்டம் அது உங்களுக்கு. அந்த வயசில் நாம் என்ன செஞ்சாலும் அப்பாவுக்கு பிடிக்காது. ஆண் பிள்ளைகள் மட்டும், பெண் பிள்ளைகளை சொல்லலை. ஆனந்திகா முறைச்சி பார்க்குறாங்க, பெண் பிள்ளைகளை சொல்லலை. பெண் பிள்ளைகள் வந்து அப்பாவின் செல்ல பிள்ளைகள் எல்லா வயசுலேயும். ஆனால் பசங்க வந்து பதிமூணு வயசுலேருந்து இருபது வயசு வரை நீங்கள் என்ன சாதனை பண்ணாலும் அப்பா ஆமாம் போடா சுண்டக்கா பய அப்படிம்பாரு. இல்லைன்னா பெரிய ஆளாட்டியாக நீங்கிப்பார் உங்களுக்கு. முத முதலாக கைலி கட்டிட்டு அப்பாட்ட வச வாங்கின அனுபவம் எல்லாருக்கும் இருக்கும். இப்போ உனக்கு என்ன வயசாச்சுன்னு கைலி கட்டிட்ட அப்படின்னு சொல்லி எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோடய கவிதையை பாராட்டி வீட்டுக்கு ஒரு போஸ்ட் கார்டு வருது. எங்கள் அப்பா எழுத்துக்கூட்டி படிச்சுட்டாரு, நீ ஒரு ஆளுன்னு உனக்கு ஒருத்தன் போஸ்ட் கார்டு போடுதானா அப்போ அவன் எப்படி ஆளாக இருப்பான்? எனக்கு கடிதம் போட்ட காரணத்துக்காக அவர் வசம் வாங்குறாரு, போஸ்ட் கார்டு போட்ட ஆள் வசம் வாங்குறாரு. ஆக அப்படிப்பட்ட ஆட்கள் தான் இருப்பாங்க. நம்மளை பையன் நம்மளை தேடி யாராவது ரெண்டு புது ஆட்கள் வீட்டுக்கு வந்துட்டால் அப்பாவுக்கு சந்தேகமாயிரும். நம்ம கூட படிக்கிற பசங்க வந்தால் என்னடான்னு அரட்டி விட்டுருவார். நம்ம வயசை விட ஒன்று ரெண்டு ஆட்கள் கூடுதலாக தேடி வந்துட்டால் அப்பாவுக்கு சந்தேகமாயிரும், இவன் எதுக்கு இவன் தேடி வரான், ஆட்கள் தேடி வர அளவுக்கு நீ பெரிய ஆளாயிட்டியா அப்படின்னு கேட்பார். யோசிச்சு பார்க்க பார்க்க அப்பாவுக்கு வந்து நீங்கள் அந்த வயசில் தான் ஆண்கள் எல்லாருமே முதல் தம் அடிச்சிருப்பாங்க. முதல் காதல் அந்த வயசுலாம் நடந்திருக்கும் உங்களுக்கு. எல்லா தவறுகளுமே எல்லா விதிமீறலுமே இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி வளர்த்தாங்களோ அதை ஃபுல்லாக அந்த காலகட்டத்தில் செஞ்சு பார்க்குற வயசு இந்த பதிமூணு டு இருபது. அப்போ செய்கிற எல்லா முதல்களுமே அப்பாவுக்கு பிடிக்காது. ஒரு முதல் மட்டும் பிடிக்கும். அது என்னென்னா முதல் மார்க்கை எடும்பார் அப்பா.
முதல் மார்க் எடுத்தால் மட்டும்தான் பிடிக்கும், மற்றபடி செய்கிற எல்லா முதலுமே அப்பாவுக்கு பிடிக்காது. ஏன்னு யோசிக்கிறப்ப இவரோட கதைகளை படிக்கிறப்ப எனக்கு இதுதான் தோணுச்சு. ஆமாம், ஏன் அப்பாக்களுக்கு நம்ம பிடிப்பதில்லை இந்த காலகட்டத்தில், அதுக்கு பின்னாடி என்ன உளவியல் இருக்குன்னு யோசித்து பார்த்தா புரியுது. ஏன்னா அந்த காலகட்டம் வந்து அப்பாவின் அதிகாரம் கை நழுவுற காலம். அம்மா கிட்ட இருக்கிற அப்பாவின் அதிகாரம் வந்து மெல்ல மெல்ல கை நழுவுற காலம். நீங்கள் பதிமூணு பதினாலு வயசு வரைக்கும் வீட்டில் என்ன குழம்பு வைக்கணும்னு முடிவு செய்கிறது அப்பா. தீபாவளிக்கு என்ன ட்ரெஸ் எடுக்கணும், பண்டிகைக்கு எங்கே போகணும், விடுமுறைக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு முடிவு செய்கிறது அப்பா. ஆனால் பசங்களுக்கு ஒரு பதினாறு பதினேழு வயசு வந்த பிறகு அந்த முடிவு தன்னால் இடம் மாறிடும். நீங்கள் அறியாமல் இடம் மாறிடும். ஒரு பீட்ரூட்டை நறுக்கி பொரியல் வைக்க சொல்லி எங்கள் வீட்டில் நாலு வருஷமாக ஸ்ட்ரைக் பண்ணிகிட்டு இருக்கேன் நான். என் மகனுக்கு பீட்ரூட்டை சீவி வச்சாதான் பிடிக்கும். நாலு வருஷமாக மனைவியார் இங்கே இருக்கிறாங்க, நறுக்கி வை நறுக்கி வைன்னு டெய்லி போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் நீ சும்மா அருமையா பையன் சீவி வைக்க சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி அதிகாரம் கை நழுவி போகிற காலம் அது உங்களுக்கு. தீபாவளிக்கு என்ன ட்ரெஸ் எடுக்கணும்னு அப்பா முடிவு பண்ணியிருப்பா, அப்பா தான் முடிவு பண்ணிக்கிட்டு இருப்பார். ஆனால் பையனுக்கு பதினாறு பதினேழு வயசு வந்துட்டால் பையன் தான் முடிவு பண்ணுவான். வீட்டில் நம்ம கிராமத்தில் பொம்பளைங்க சாதாரணமாக சொல்லுவாங்க, அந்த காலகட்டத்தில் சொல்லுவாங்க, இனிமேல் கழுத்து புருஷனை நம்பி பயனில்லை, பௌத்து புருஷனை நம்பி தான் நமக்கு காலம் இருக்கும்பாங்க உங்களுக்கு. ஏன்னா பையன் தலையெடுத்துட்டான், அப்பா இதுக்கு முன்னாடி சுதந்திரமாக முடிவெடுத்திருப்பார். ஆனால் இனி இன்னொரு முடிவினாலும் பையன்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுருவோமா அப்படின்னு சொல்லி அம்மா முன் வைப்பாங்க. அப்போ அப்பாவின் அதிகாரம் கை நழுவி போகிற அந்த காலகட்டத்துக்கு காரணமான பசங்க மீது அப்பாவுக்கு ஆத்திரம் வருகிறது. அந்த உளவியலை நர்சிம் வந்து மிகச்சரியாக பிடிச்சிருக்கிறாரு. அதை வந்து தன்னோட கதைகளில் நேரடியாக பேசாமல் மிக தத்ரூபமாக காட்சிகளின் வழியாக சின்ன சின்ன உரையாடல், நம்ம இப்போ நம்ம நான் எப்படி உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன் அந்த மாதிரி சின்ன சின்ன உரையாடல் மூலமாக கடத்துறதெல்லாம் நர்சிம் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அவர்கிட்ட இங்கே வந்த பிறகு பேசி பார்த்தேன், இன்னொரு விஷயம் பேசினேன். ஆனந்திக்கா தான் கேட்டாங்க, அதென்ன உங்கள் பேர் நர்சிம் அப்படின்னாங்க. உடனே அவர் சொன்னார், என்னோடய முழு பேர் வந்து நரசிம்மன், அம்மா என்னைய செல்லமாக நர்சிம் நர்சிம் கூப்பிடுவாங்க, அதனால நான் நர்சிம் பேர் வச்சுக்கிட்டேங்காரு. பாருங்கள், அங்கே கூட அப்பா பிள்ளையா இல்லாமல் அம்மா பிள்ளையா இருந்திருக்கிறார் உங்களுக்கு. ஆக அப்படிப்பட்ட ஒருவர் வந்து கற்குளம் தொகுப்பை எழுதியிருக்கிறாரு. இந்த தொகுப்பு முழுக்க இப்படியான விஷயங்கள் தான் இருக்கிறதா? அப்பாவிற்கும் மகனுக்குமான முரண்களை மட்டும், அந்த வயதுக்கு உண்டான முரண்களை மட்டும் மையப்படுத்தி தான் இருக்கிறதா அப்படின்னா அது மட்டும் இல்லை. அதன் வழியாக அவர் மதுரையின் நிலவியலை அப்பட்டமாக நம் முன் விரித்து காட்டியிருக்கிறார். நீங்கள் இந்த தொகுப்பை படிச்சீங்கன்னா மதுரைக்கு அடிக்கிறக்கா போகிறவங்களுக்கு தெரியும், எந்த இடத்துல எப்போ போனாலும் சூடாக அல்வா கிடைக்கும்னு புத்தகத்தில் இருக்குது. உண்மை. தங்கரிகள் தேட்டருக்கு எதிர்க்க Tirunelveli பிரேம விலாஸ் அல்வா கடை இருக்குது. நீங்கள் எப்போ போனாலும் சுட சுட வாழை இலையில் அல்வா கிடைக்கும். பதிவு பண்ணியிருக்கிறாரு. தங்கரிகள் தேட்டருக்கு இருக்க இடத்த பதிவு பண்ணியிருக்கிறாரு. மதுரையில் எந்த தெருவுக்குள்ளே போனால் எந்த தெருவுக்குள்ளே வெளியே வரலாம், ஒரு சமகாலத்தின் அந்த நிலவிகளை அந்த இந்த தொகுப்புகளில் நீங்கள் அதை வந்து வெறும் விவரணையாக பதிவு பண்ணாமல் கதாபாத்திரங்களை பேச விடுறாரு. மதுரை ஸ்லா மதுரை ஸ்லாங்கில் பேசுகிறாங்க. ஏப்பா சுட சுட அல்வா இருக்குக்கிட்டு வான்னு கூப்பிடுறது பேச்சின் வழியாக புரிய வைக்கிறாரு.
அப்புறம் பார்த்திங்கன்னா மதுரை நகரின் பண்பாட்டை பேசுகிறார். உங்களுக்கு நான் சொல்ல மாதிரி விவரணையாக பேசாமல் பேச்சின் வழியாகவே சித்திர திருவிழாவில் கள்ளழகர் மீது தண்ணீர் தெளிக்கிறதுக்கு இந்த முறை உயர்நீதிமன்றம் கட்டுப்பாடு விதித்தாங்க. மதுரையை தவிர மற்ற நமக்கெல்லாம் புரியாது, எங்கே நடக்குது, ஏன் அழகர் மேலே தண்ணி பீச்சுனா என்ன ஆகும், எதுக்கு திடீர்னு கட்டுப்பாடு விதிக்கான்னு நமக்கு புரியலை. ஆனால் ஒரு கதையில் விரிவாக பேசுகிறார். உங்களுக்கு தோல் பை வச்சு அதுக்குள்ளே தண்ணி ஊற்றி கள்ளழகர் மேலே அடிக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கானோர் இருந்து கள்ளழகர் வேஷம் போட்டு மதுரையை நோக்கி போகிற போய்கிற காட்சியை தத்ரூபமாக அவர் சொல்கிறாரு. சின்ன கதையில் சொல்கிறார். உங்களுக்கு நேரடியாக அதை கதையாக சொல்லாமல் ரெண்டு அந்த நான் சொன்ன மாதிரி இந்த பதிமூணு டு இருபது வயசுக்குள்ள ரெண்டு பசங்க கொட்டு செய்ய ஆசைப்படுறாங்க. கொட்டு செய்ய ஆசைப்பட்டுட்டு கொட்டு செய்கிறதுக்கு தோல் வேணும். அந்த தோல் யார்கிட்ட இருக்கும்? கள்ளழகர் திருவிழாவுக்கு தண்ணி வீச்ச போகிறாருல அவர்கிட்ட தான் இருக்கும். இவங்க கேட்டு போகிற அன்னைக்கு தான் அவர் அழகர் வேஷம் போட்டு உட்கார்ந்துருக்கிறாரு. அன்னைக்கு தான் அவர் தண்ணி வீச்ச போகிறாரு. இவங்களுக்கு கொட்டு முக்கியம், அவருக்கு கள்ளழகர் முக்கியம். இப்போ ஏன்னா தோல் ஏப்பா இறப்பா போய் தண்ணி வீச்சிட்டு அழகரை குழு வச்சுட்டு வாரேன் குளிர் வச்சுட்டு வாரேங்கிறாரு. நீ எப்பண்ணே வருவாங்கிறான். அவர் பதில் சொல்கிறது வழியாக சித்திர திருவிழா திருவிழாவின் ஒரு பண்பாட்டை நம்ம முன்னாடி விரிச்சு காட்டுதார். எந்த இடத்துல நின்று கள்ளழகர் மேலே தண்ணி பீச்ச போகிறாரு, அந்த கதாபாத்திரத்தை பேச விடுதாரு, எவ்வளவு நேரம் பீச்சுவார், கள்ளழகர் தல்லாக்குளத்துலேருந்து அடுத்து எந்த ஊருக்கு போவார், எந்த வழியாக போவார், போகிற வழியில் என்ன மண்டகப்படி இருக்குது, இவர் எங்கே நின்று தண்ணி பாய்ச்சுவார், இதெல்லாம் அந்த சின்ன பசங்களுக்கு சொல்வதின் வழியாக மதுரை நகரின் ஒரு போற்றத்தக்க பண்பாட்டை தன் கதைகளில் பதிவு செய்து வச்சிருக்கிறார். இப்படி ஒவ்வொரு கதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டால் நேரடியாக எந்த விவரணையும் இல்லாமல் கதைகளின் வழியாக ஒரு சித்திரத்தை தன் முன் நீட்டி காட்டுகிறார். கதையில் வந்து தொகுப்பில் வந்து ஓவியன் அப்படின்னு சொல்லி ஒரு மிக பிரமாதமான கதை, ரொம்ப அற்புதமான கதை. நீங்கள் வந்து ஒரு ஓவியன், அற்புதமான ஓவியன், சந்தனமாரின் பேர் அவனுக்கு. அந்த சின்ன அது சிறுசாக மட்டும் சொல்லிடுறேன். சந்தனமாரின் பேர். அவனுக்கு ரெண்டு நண்பர்கள். உங்களுக்கு காளின்னு ஒரு நண்பர், இன்னொரு நண்பர், ரெண்டு பேரும் நண்பர்கள். இந்த மூணு பேரும் சேர்ந்து தான் கதாபாத்திரங்கள். சந்தனமாரியோட ஓவியத்திறமை எப்படிப்பட்டது என்றால், இப்போ வந்து இந்த அரங்கத்தை பார்த்தாருன்னா அப்படியே வரைஞ்சிருவார். எந்தெந்த இடத்துல யார் யார் உட்காந்துருக்காங்களோ அவங்க முகம் எப்படியோ ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று மேடையில் நின்று பார்த்தாருன்னா அப்படியே இந்த அரங்கத்தை வரைஞ்சிருவார். அப்படிப்பட்ட திறமை மிக்க ஓவியன் சந்தனமாரி, முழு கலைஞன், அசல் கலைஞன். உங்களுக்கு காளியும் அவரது நண்பர்களும் கல்லூரி மாணவர்கள். காளியோ சந்தனமாரியோட ஓவியத்தை பார்த்து பார்த்து ஈர்த்து போய் இவங்க ரெண்டு பேரும் காளியை தேடி தேடி போகிறாங்க, சந்தனமாரியை தேடி தேடி போகிறாங்க. மூணு பேரும் நண்பர்கள் ஆகி விடுகிறார்கள். ஒரு நாள் தங்கரிகள் முன்னாடி பிரேமவிலாஸ் தேட்டர்கிட்ட பிரேமவிலாஸ் கடையில் காளியும் அவனது நண்பனும் அல்வா சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப சந்தனமாரி எதிர் வரிசையில் கையெல்லாம் பெயிண்டோட நின்றுக்கிட்டு இருக்கிறான்.
அவங்க அப்பா வந்து பெயிண்ட் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கார், நின்றுக்கிட்டு இருக்கிறான். அவனை பார்த்துட்டு இவங்க சந்தோஷமாக கூப்பிடுறாங்க. அவனும் வாரான், அவனுக்கும் அல்வா சொல்கிறாங்க, அல்வா சாப்பிடுதான். அந்த தருணத்தில் நாலஞ்சு கல்லூரி மாணவிகள் வந்து நின்று காளியை பார்த்து கூப்பிடுறாங்க. டே காளின்னு கூப்பிடுறாங்க. காளியோட பெரிய மாமாக பொற்கிளி, அவனுக்கு அக்கா முறை. நீ என்னடா இங்கே நிற்க கல்லூரிக்கு போகாமனு காளிகிட்ட விசாரிக்கா. காளி வந்து தன்னோட நண்பர்கள் சந்தனமாரி இவனெல்லாம் அறிமுகப்படுத்தி வச்சுட்டு பேசிட்டு போகிறாங்க. காளி ஒரு ஒரு நிமிஷம்தான் பொற்கிளியை பார்க்குறான். அந்த பொண்ணு அவ்வளவு அம்சமாக அழகாக நிற்கிறாங்க. அவங்கள பார்க்குறான். அந்த ஒரு நிமிடம் தான் பார்த்துடுறாங்க, பிரிஞ்சு போய் அப்படி அவங்க பேசிட்டு போயிடுறாங்க, ஊருக்கு போயிடுறாங்க. ஒரு மூன்று மாதங்கள் கழித்து பார்த்தா ஊரே பரபரப்பாயிடுது. பரபரப்பாகி சண்டை மாதிரி ஆகுது. என்ன அப்படின்னா, மதுரையில் ஏதோ ஒரு நகைக்கடையில் அந்த நகைக்கடை விளம்பரத்தில் பொற்கிளியோட முகம் இருக்குது. அந்த படத்தை வரைந்தது சித்திரக்காரன் சந்தனமாரி. பொற்கிளி முகத்தை தத்ரூபமாக வரைஞ்சி அந்த நகைக்கடை விளம்பரத்துக்கு இருக்குது. ஊர்க்காரங்க வந்து பார்த்துட்டு சொல்ல சொல்ல எல்லாருக்கும் கோவம் வருது. சந்தனமாரியை தேடி போய் அடித்து நொறுக்குதாங்க. ஏனென்றால் சந்தனமாரி தாழ்ந்த ஜாதி, பட்டியலினத்தவர், இவங்க ரெண்டு பேரும் நடுநிலை ஜாதிகள். உங்களுக்கு எங்கள் வீட்டு பொண்ணு படத்தை நீ எப்படி வரையலாம், உனக்கு அவளுக்கும் என்ன தொடுப்பு என்ன தொடர்பு இருக்குது, அப் காதலான்னு சொல்லி சந்தேகப்பட்டு அடித்து நொறுக்கி, அப்படி அடித்து நொறுக்கிற கூட்டத்தில் காளியும் இருக்கிறான். காளியும் கூட சேர்ந்து அடிக்கிறான். அடித்து நொறுக்கி ஊரை விட்டு அனுப்பி விட்டுறாங்க. மற்றொரு நண்பன் வழி அனுப்பி வச்சிடுறான். அந்த பொண்ணையும் வெளிநாட்டுக்கு அனுப்பிடுறாங்க. நடந்து பல மாதங்கள் ஆயிடுச்சு. பல மாதங்கள் கழித்த பிறகு திடீர்னு ஒரு நாள் வந்து சந்தனமாரி ஊருக்கு வாரான். காளியை வந்து அவன் நண்பர் கூப்பிடுதான். ஏய் சந்தனமாரி வந்திருக்காண்டான்னு சொல்லி கூப்பிட்டு ரெண்டு பேரும் போகிறாங்க. போனாலும் அப்பவும் காளியோட முகம் இறுக்கமாகவே இருக்குது. ஏன்னா தன்னோட அக்காவை பொற்கிளியை இவன் படம் வரைஞ்சி வச்சுட்டான். ஒரு நாள் அறிமுகப்படுத்தினதுக்கு தினந்தோ ஒரு முறை வீடு தேடி வந்து அறிமுகமாகி அவர்கிட்ட பழக்கம் வச்சுக்கிட்டு காதலிச்சு எங்கெங்கேயோ கூட்டு போயிருக்கான்னு சொல்லி காளி நினைக்கிறான். ஊரே அப்படித்தான் நம்பி இருக்கிறது. மறுபடி சந்தித்து பேசுகிறப்ப தயக்கமாக சந்தனம் மாறிட்ட நண்பன் கேட்குறான், என்னடா இவ்வளவு பழையிருக்கும், ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல எங்கிட்ட அப்படின்னு. சந்தனமாரி கேட்கான், என்னடா சொல்ல சொல்லுத அப்படிங்கிறான். இல்லைடா அன்னைக்கு அல்வா கடையில் அறிமுகப்படுத்தமே பொற்கிளி அப்படின்னு சொன்ன பிறகு சந்தனமாரி ஒரு கலைஞனுக்குரிய அவ்வளவு குழந்தை மனசோடு சொல்கிறான், இல்லை அந்த ஒரு நிமிஷம் தாண்டா பொற்கிளியை பார்த்தேன், அதுக்கப்புறம் அவளை நான் பார்க்கலடா அப்படிங்கிறான். இவங்களுக்கு அதிர்ச்சி ஆகுது. இல்லைடா காந்தி மியூசியம், தல்லாக்குளம் பெருமாள் கோயில், மீனாட்சி அம்மன் கோயில், இங்கெல்லாம் நீயும் அந்த பொற்கிளியும் சுற்றுனதா யார்ரா சொன்னா, நீங்கள் எங்கடா நம்பிங்க? அதற்கப்புறம் நான் பொற்கிளியை பார்க்கவே இல்லைங்க. பிறகு எப்படிடா அந்த அந்த நகைக்கடையோட விளம்பரத்தில் பொற்கிளியோட முகத்தை வரைஞ்சி வச்சன்னதுக்கு ஒரு அசல் கலைஞனாக அந்த இடத்தில் சந்தனமாரி பதில் சொல்லுகிறான், நான் வரையலடா, தானாக வரைஞ்சிக்கிடுச்சு அது.
நான் வரையலை, என் கை வந்து அந்த சித்திரத்தை தீட்டவில்லை. எனக்குள் இருக்கிற கலைஞனும் பொற்கிளியின் அந்த கள்ளங்கவடமில்லாத முகமும் தன்னைத்தானே வரைந்து கொண்டு விட்டது அப்படின்னு ஒரு அந்த இடத்துல நின்று சந்தனமாரி சொல்கிறாம் இல்லையா, அந்த இடத்தில் சந்தனமாரியாக நான் நரசிம்மையை உணர்ந்தேன். இந்த தொகுப்பில் இருக்கிற கதைகளை அவர் எழுதவில்லை, அந்த மதுரை வந்து தன்னைத்தானே எழுதி பார்த்திருக்கிறது. அப்படித்தான் நான் புரிந்து கொண்டேன். நீங்கள் இதில் அவர் பயன்படுத்துகிற அந்த வாக்கியங்கள், சிலேடைகள் கேட்க கேட்க நமக்கு அவ்வளவு இன்பமாக இருக்குது, மகிழ்ச்சியாகவும் இருக்குது. ஒரு இடத்துல அப்பா வந்து ஒரு பையன் தப்பு பண்ணிட்டு வந்துட்டான், அவனை திட்டுறாரு. என்ன திட்டுறாருன்னா, இதுக்கு தாண்டா நான் பலமுறை சொல்வேன், நான் வெளிக்கிருக்க போகும்போது வெள்ளரிக்காய் திங்கக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லுதாரு. நடந்த சம்பவத்திற்கும் அதுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அந்த அப்பாவோட குணம் என்னென்னா, வாய்க்கு என்ன வருதோ அதை சொல்லுவார். அப்படி ஒரு பழமொழி அவராக தூக்கி போடுதார். இன்னொரு இடத்துல ஒரு கொத்தனார் ஒரு கொத்தனார் வந்து தாங்கிட்ட வேலை செய்கிற சித்தாளை வைதாருங்க. சித்தாளை வைதார். நம்ம நுட்பமாக பார்த்தீங்கன்னா நம்ம தொழிற்சார் பண்பாடுன்னு ஒன்று உண்டு. யார் யார் எந்தெந்த தொழிலில் இருக்காங்களோ அந்த தொழில் சார்ந்த வார்த்தைகள் அவர்கள் மனதில் அவர்கள் மரணம் நிறைவு வரை மனசில் தங்கியிருக்கும். கொத்தனார் ஒரு சித்தாளை வைதார், போடா கால்ரை கால்ரைக்கா செங்கல், காலு அரைக்கா செங்கலாம் அவர், கா போடா கால்ரைக்கா செங்கல்னு வைதார். இன்னொரு இடத்துல அழுது கொண்டு இருக்கிற ஒரு சித்தாளை கொத்தனார் தேற்றுறாரு. எப்பா நீ என்னப்பா நான் தேத்த தேத்த சரளக்கல் மாதிரியே சரிஞ்சுக்கிட்டு இருக்க, நீங்கள் வீடு கட்ட சரளக்கல் குமிச்சு போட்டோம்னா எவ்வளோ ஏற்றி விட்டாலும் தானாக இறங்கிக்கிட்டு இருக்கும். அப்படி அழுது அழுது தேம்புகிற ஒருத்தனை இவன் வைதான் பாருங்க, நீ என்னப்பா நான் தேத்த தேத்த சரளக்கல் மாதிரியே சரிஞ்சுக்கிட்டு இருக்க. இப்படி நுட்பமாக வார்த்தைகளை பதிவு பண்ணியிருக்கிறார். இது மட்டுமல்ல, இது மட்டும்தான் இந்த தொகுப்பில் இருக்கிறதா என்றால் இதையும் தாண்டி இன்னும் சில விஷயங்கள் இருக்கிறது. அதையும் பேசிவிட்டு நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் அந்த பதிமூணு டு இருபது வயசு தான் நம்மை உருவாக்குகிற காலம். நாம் யாராக எதிர்காலத்தில் இருக்க போகிறோம் அப்படின்னு நம்மை உருவா நம்ம நாம் எப்படிப்பட்ட மனிதராக வரப்போகிறோம் என்று உருவாக்குகிற காலம். அந்த காலகட்டத்தில் வர்ற பயம் இருக்கே, அந்த பயம்தான் வாழ்நாள் முழுவதும் நமக்கு புது இப்போ யோசிக்கப்போ சிரிசாக இருக்கும், சிரிப்பாக இருக்கும். இதெல்லாம் நினச்சி நம்ம பயந்துருக்கோமா அப்படின்னு சொல்லி சிரிப்பாக இருக்கும். வாத்தியாரை கண்டு பயந்துருக்கோங்க நம்மெல்லாம். இப்போ பசங்கிட்ட சொன்னால் சிரிக்காங்க, வாத்தியாரை பார்த்து பயந்துக்கலாங்க, எதுக்கு பாய்ங்க? வாத்தியாரை பார்த்த தூரத்தில் வாராருன்னா அவரை பார்த்தோன்னே ஒன்றுக்கு போன தலைமுறை நம்ம. இன்றைக்கி பையன்கிட்ட சொன்னால் சிரிக்கிறாங்க. லவ் லெட்ரு கொடுக்க அவ்வளோ பயந்துருப்போம் நம்ம எல்லாரும். யாராவது சொல்லுங்கங்க, ஆமாம் எல்லா என் காதலிக்கு வந்து தைரியமாக லவ் லெட்டரை கொடுத்துட்டேன்னு சொல்கிறவங்க கை தூக்குங்க. கொடுத்துருக்கே மாட்டோம். எழுதி எழுதி வச்சு அந்த புள்ள வருவாளா எப்போ ஒரு அந்த லவ் லெட்டரை கொடுக்க முன்னே கையெல்லாம் வேர்த்து விரிசித்து வேர்த்து ஈரமாகி லவ் லெட்டர் கிழிஞ்சு போயிடும். கடைசி வரைக்கும் லவ் லெட்டரை கொடுக்காமே இருந்த ஆட்கள்லாம் இருப்பாங்க. உங்களுக்கு பார்த்து போங்க, நாலு வருஷம் அஞ்சு வருஷம் லவ் பண்ணியிருப்பான், டெய்லி எழுதியிருப்போம், டெய்லி போய் பஸ் ஸ்டாப்பில் அனுப்போம், டெய்லி அந்த பொண்ணு போவோம், ஆனால் டெய்லி கொடுக்க மாட்டோம். அவ்வளோ பயம் இருக்கும் உங்களுக்கு.
எனக்கு தெரிந்த நண்பர் ஒரு ஆளுங்க தன்னோட காதலி பேரை நம்ம சஞ்சீவி மலை பக்கத்தில் போய் ஒரு பாறையில் யாருக்கும் தெரியாமல் அந்த பொண்ணு பேரை எழுதி லவ்னு எழுதி வச்சுட்டாரு. யாருக்கும் தெரியாமல் எழுதி வச்சுட்டு தினந்தோறும் பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சிட்டு வருவார். அந்த பொண்ணுக்கு வேற ஒரு ஆளோட திருமணம் ஆனோடனே உடனடியாக போய் அப்படி எழுதி வச்சதை அழித்த பண்பாடு அந்த காலத்தில் நம்மக்கிட்ட இருந்தது. அது ஆனால் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு பொண்ணுகிட்ட காதல் சொல்லி அந்த பொண்ணு தன்னோட காதலை ஏற்றுக்கிடலைன்னா ரயில்வே பாலத்தடியில் அந்த பொண்ணோட செல் நம்பர் எழுதி வச்சிடுறான், காதலை அசிங்கப்படுத்தி விடுறான். ஆனால் அன்றைய காலம் அப்படி இல்லை. அப்படி கண்ணியமான சில பண்புகள் வந்து அந்த காலத்தில் இருந்தது. அதையெல்லாம் இழந்திருக்கிறோம் என்பதை இந்த கதைகளின் வாழியா வாயிலாக வந்து நரசிம்மன் பேசுகிறாரு. சினிமா பார்க்குறதுக்கு, அதுவும் அப்பாவுக்கு தெரியாமல் சினிமா பார்க்குறதுக்கு எவ்வளவு பாடுபட்டிருப்போங்கிறது நமக்கு தெரியும். சினிமா தேட்டரில் எவனா பார்த்துருவானோ, யாரை பார்த்தாலும் அப்பாவுக்கு தெரிஞ்ச மாதிரியே இருக்கும். முறுக்கு விற்கிறானே அப்பாவோட ஃப்ரெண்டோ, சோடா விற்கிற ஃப்ரெண்டோ, டிக்கெட் கொடுத்தவன் நம்ம பெரியப்பாவோட சின்னப்பாவோடோ அப்படின்னு சொல்லி குழப்பமாக இருக்கும் உங்களுக்கு. அப்படி அப்படி பயங்கள் அப்பாவை சுற்றி இருந்திருக்கும். அப்பா வீட்டு வாசலில் உட்காந்துருக்காருன்னா நம்ம பார்க்க வர கூட பம்மி பம்மி வருவாங்க. நம்ம விளையாடணும்னா பம்மி பம்மி தான் வெளியே போவோம், சவுண்டே விட மாட்டோம் அவங்களுக்கு. அப்படியான ஒரு பொற்காலம் இருந்தது. அதை போலவே நம்பிக்கை மிகுந்த காலமும் இருந்தது. எதை பற்றியும் கவலைப்படாத காலமாக அப்பாவை இவ்வளவு இந்த தொகுப்பு வந்து எதிர்மறையாக காட்டுகிறது என்று சொல்ல என்று புரிந்து கொள்ள வேண்டாம். இதன் வழியாக அந்த கண்காணிப்புக்கு பின்னாடி இருந்த அன்பின் காரணத்தை நாம் புரிந்து கொள்கிறோம். உங்களுக்கு அந்த அன்பு நமக்கு ஒரு வளையத்தை போட்டு கொடுத்தது, ஒரு பாசத்தை போட்டு கொடுத்தது. அந்த கண்டிப்பு வந்து நமக்கு ஒரு பாசத்தை போட்டு கொடுத்தது. அது நமக்கு மிகப்பெரிய ஆறுதலை தந்தது. உங்களுக்கு அந்த பதிமூணு டு இருபது வயசுக்குள்ளே எந்த கவலையும் இல்லாமல் நாம் இருந்தோம். ஆனால் இன்றைக்கி அதே பதிமூணு டு இருபதில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த கவலை நம்ம பசங்கிட்ட தான் இருக்குது. ஏனென்றால் இன்றைக்கு அப்பாவின் கண்டிப்பில் நம் குழந்தைகள் இல்லை. அன்றைக்கு நம்ம அப்பாவின் கண்டிப்பில் இருந்ததனால் நாம் பயமின்றி சந்தோஷமாக அந்த வாழ்வை அனுபவித்தோம். அப்படிப்பட்ட உணர்வை நாம் இழந்ததை, அந்த உணர்வுகளை இழந்திருக்கிறோம் என்று நுட்பமாக சொல்லியிருக்கிறார். இந்த தொகுப்பின் தலைப்பு கதையான கற்குளம் பார்த்திங்கன்னா, ஒரு குளத்துக்கு ஏன் கற்குளம்னு பேர் வந்ததுங்கிற விசாரணையில் தொடங்கும். கடைசியாக பார்த்தா அந்த குளத்தோட உண்மையான பேர் வந்து கொக்கு குளம். கொக்கு குளம்னு சொல்லி சொல்லி கொக்குளம் ஆகி கக்குளம் ஆயிடுச்சு உங்களுக்கு. ஏன் கொக்கு குளம்னு பேர் வந்திருக்குன்னு கடைசியாக அங்கே போய் பார்த்தா ஒரு நாள் அந்த குளத்தை தூர்வாரி பார்க்குறாங்க. உள்ளே வந்து ஒரு கொக்கு சிலை நிற்கிது. முன்னொரு காலத்தில் கொக்கு சிலை இருந்திருக்குது, மக்கள் அதை வழிபட்டு இருக்கிறாங்க. நாளாக நாளாக அங்கே தண்ணி ஏதாவது வேண்டுதல்னா, ஏதாவது கவலைகள் சங்கடங்கள்னால் அந்த கொக்குளத்தில் சின்ன கல்லை போடுவாங்களாம். அந்த தண்ணியெல்லாம் எடுத்த பிறகு தெரியுது கொக்குகளை சுற்றி நிறையா கற்கள் கிடக்குதுன்னு சொல்லி தெரியுது. அந்த குளத்தை தூர்வாருகிற பணிக்கு ஒத்துக்கொண்ட ஒருவன் சென்னையில் பெரிய மீட்டிங் நடக்கு, இதை என்னால் தூர்வார போக முடியாது, அதனால் அங்கே போகிறேன்னு சொல்லி சொல்கிறான். ஆனால் பஞ்சாயத்து முனிசிபாலிட்டியிலேருந்து நீ நம்ம ஊர் வேலையை செஞ்சு தான் அவனை கட்டாயப்படுத்தி இந்த வேலையை செய்ய வைக்கிறாங்க. அவன் மனச்சங்கடத்தோடு அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறான். தண்ணீரெல்லாம் எடுத்த பிறகு கொக்கு தெரியுது. அந்த நேரத்தில் ஒருத்தன் தடதடன்னு ஓடியா வந்து, பழனிசாமி நல்ல வேளை நீ சென்னையில் ஒத்துக்கிட்ட தேர்தல் வேலைக்கு போகலை, ஏன்னா அங்கே குண்டு வெடித்து நிறையா பேர் செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுதாங்க. அந்த இடத்தில் கதை எழுதுகிற நர்சிமும் ஒரு சிறுவனாக நின்று கொண்டு, எந்த கல்லை போட்டால் அந்த குளம் அந்த கொக்கு தங்களை காக்கும் என்று மக்கள் நம்பினார்களோ அதே அந்த கொக்கு தான் சென்னைக்கு போக விடாமல் இவனை காத்திருக்கிறது என்று நர்சிமும் உணர்கிறார். அப்படிப்பட்ட நம்பிக்கையை நாம் இழந்திருக்கிற அந்த காலகட்டத்தை மிக துல்லியமாக ரொம்ப ரொம்ப வெகு இயல்பாக பேசி சொல்கிற இந்த அற்புதமான கற்குளம் தொகுப்பு விருது பெறுவதில் மிக்க மகிழ்ச்சி. விருது பெறும் நன் தோழருக்கும் விருதை வழங்குகிற எஸ்ஏஆர் நினைவு குடும்பத்தாருக்கும் வழக்கறிஞர் பிரியா கண்ணன் அவர்களுக்கும் அன்பும் நன்றியும்.
எஸ்ஏஆர் நினைவு இலக்கிய விருது பெறக்கூடிய கற்குளம் சிறுகதை தொகுப்பை குறித்து மிகச்சிறந்த உரையை கண்மணி ராஜா அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இந்த புத்தகத்தை நம்ம வாங்கி படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தை அவருடைய பேச்சு நமக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக அந்த ஓவியன்கிற கதையை ரொம்ப அழகாக இந்த அரங்கத்தில் எல்லோரும் கேட்கும்படியாகவும் அதை உணரும்படியாகவும் ரொம்ப அழகாக சொன்னார். அப்புறம் கொட்டுங்கிற கதையை சொல்லிக்கிட்டே வந்தார். அந்த கதையினுடைய கடைசி வரி ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தொகுப்பை நானும் படிச்சிட்டேன். கணேசகுமாரன் ஐயா தொகுப்பை மட்டும் நான் படிக்க முடியல, நேரம் கிடைக்கல. இவருடைய தொகுப்பை படித்த அந்த கடைசி வரி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜெயமோகன் அவர்கள் கூட சிறுகதை பற்றி எழுதும்போது ஒரு வரி சொல்லியிருப்பார். சிறுகதை அதன் கடைசி வரிக்கு பிறகு வாசகன் மனதில் மீண்டும் தொடங்குகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். அப்படி நிறைய கடைசி வரிகளுக்கு பிறகு தொடங்குகிற கதைகளை வந்து நரசிம்ம அவர்கள் எழுதியிருக்கிறார். அதை அழகாக கண்மணி ராஜா அவர்கள் நினைவூட்டினார். கண்மணி ராஜா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நாம் கரவொலி கொடுத்து நம்முடைய அன்பை தெரிவிப்போம்.